தற்போது வாழ்த்துரை வழங்க வருமாறு Pazha Adhiyaman ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு சீக்கிரமாக வாழ்த்துரை வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வழக்கமாக தலைமை உரை என்பது ஒரு அரை மணி நேரம் நீடிக்கும், இருபது நிமிஷம் என்பார்கள். ஆனால் அரை மணி நேரம் பேசுவார்கள். ஆனால் நேரத்தினுடைய அருமையையும் இங்கு பாட வந்திருக்கிற டி எம் கிருஷ்ணா அவர்களுடைய பாட்டை கேட்க வேண்டும் என்கிற ஆவலிலும் எல்லோரும் குறைவாகவும் சுருக்கமாகவும் பேசுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். மகிழ்ச்சி. இந்த மாதிரியான ஒரு விழாவிற்கு நான் நானும் பாட்டை கேட்கத்தான் வந்தேன். இரண்டு மாதம் முன்பா முன்பாக பெருமாள் முருகன் இது மாதிரி டி எம் கிருஷ்ணா ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, வர வர முடியுமா? நான் பாட்டு கேட்பதற்காகத்தான் நான் சரி என்று சொன்னேன். ஆனால் சென்ற வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம் பேசுங்களேன் என்று அவர் சொல்லிவிட்டார். முதல்லேயே பேசுங்கள் என்று சொல்லியிருந்தால் நான் வருவது பற்றி யோசித்திருப்பேன். பே பே பேசுவது என்பது நாங்கள்லாம் மைக்குக்கு முன்னால், நான் ரேடியோவில் பணியாற்றியவன். இங்கே கொடை பண்பலையில் மூன்றாண்டுகள் பணியாற்றினேன். முப்பது ஆண்டுகள் வானொலியில் நான் பணியாற்றியவன். நாங்கள்லாம் மைக்கு முன்னாடி யாருமே இல்லாமல் மைக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுகிறவர்கள். இது மாதிரியான மக்களை பார்க்கிற போது எங்களுக்கு பேச்சு வந்து அவ்வளோ தூரம் வராது. ஆசிரியர் அல்ல. அப்புறம் ரெண்டாவது ஆசிரியர்னா பேசிக்கிட்டே இருப்பார். அப்புறம் ரெண்டாவது, நான் வந்து இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு உட்கார்ந்து பேசி பழகிவிட்டவன். உட்கார்ந்து உட்கார்ந்து பேசி பழகிவிட்டவன். அது எனக்கு வந்து சௌரியமாகவும் இருக்கிறது. பட் நின்று கொண்டு பேசுவது என்பது அரசியல்வாதிகளுக்கு வேண்டுமானால் அது சௌரியமாக இருக்கும், ஆசிரியர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அது சௌரியமாக இருக்கும். ஒரு முறை நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து வானொலிக்கு வந்திருந்தார். வானொலியிலே வழக்கமாக உட்கார்ந்து பேசுகிற இதுதான், இருந்த இருந்த கோலம் தான், நின்ற கோலம் இல்லை. அப்போது அவரை உட்கார வச்சு பேச சொன்னபோது, இல்லை ஒரு மைக்கு கொடுத்துருங்க, நான் நின்றுக்கிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போது சில பேருக்கு சிலது பழக்கம், நின்றபடி அவர் பேசுவார். சில பேர் படுத்தபடி கூட பேசுவார்கள். அது வந்து மதுபான கடையில் பார்த்தீங்கன்னா வெளியில் படுத்தபடியே இருந்து அவர்கள்லாம் பேசுவார்கள். இப்படி பல கோலங்கள் பேசுவதில் உண்டு. நான் உட்கார்ந்த இருக்கை கோலத்தவன், என்னை இவர்கள் நின்ற கோலத்திலே பேச சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நான் சீக்கிரமாக இல்லை மைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், அதெல்லாம் சிரமமாக இருக்குமே. ஆமாம்.
முதல்ல வந்து நான் வந்து வாழ்த்துறையிலே டி எம் கிருஷ்ணாவை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். நான் வந்து இசை எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச இசையெல்லாம் கோயம்புத்தூரில் வந்திருக்கிற அந்த இசை தான் எனக்கு <laughs> தெரியும். எனக்கு இசை அறிஞன் இல்லை. இசை கேட்கலாம் ஒரு வேளை, அது கூட ஒரு ஒரு ரசிகத்தன்மையோடு நன்றாக கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ராகம் அதெல்லாம் தெரியணும். ஆனால் எனக்கு வந்து அது தெரியாது. ஆமாம், தெரியாமையே நானும் முப்பது வருஷம் ஆல் இண்டியா ரேடியோவில் ஓட்டிட்டேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இசையில் வந்து எது தம்புரா எது வீணைன்னு தெரியும். நிற்க வச்சா தம்புரா, படுக்க வச்சா வீணை அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி இசை பற்றி எனக்கு தெரியாது. ராகம்லாம் ராகத்தோட பெயர்கள் வேண்டுமானால் எனக்கு தெரியும், ஆனால் இது இன்ன ராகம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ராகத்தினுடைய பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதெல்லாம் தப்பு இல்லாமல் நான் என்னால் கேட்கவும் முடியும், தப்பாக சொன்னால் அதை திருத்தவும் முடியும். அந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து ராக ஞானம். மற்றபடி
நிறைய அனௌன்சர் கேட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை அனௌன்சரை திருத்துற வேலை எனக்கு உண்டு. அதனால் அதை மட்டும் செய்வேனே தவிர மற்றபடி எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா இது வந்து பாடுறது மட்டும் இல்லை, வாத்திய கருவிகளோட பேர் கூட எனக்கு எல்லா வாத்திய கருவிகளோட பேரும் தெரியும். அதுக்கு காரணம் வந்து வானொலியில் இருந்தது தான். ஆனால் வானொலி கலைஞர்கள் எல்லாம் எனக்கு வந்து யார் யார் என்னென்ன வாத்தியத்தை வாசிப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். பிருந்தா, முக்தா, தனம்மாள் இவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியும். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுமே தவிர இசை எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிற நான் வந்து எப்படி வந்து டி எம் கிருஷ்ணாவை பாராட்டுவதற்கு தகுதி உடையவனாக ஆவேன் என்று சொன்னால், நான் வந்து அவருடைய பாடல்களை நான் வந்து தொடர்ந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதிலும் சில குறிப்பான சில பாடல்கள் உண்டு நான் வந்து அடிக்கடி கேட்கிற பாடல்கள் என்ன, அவரோட பாடல்களில் பலதை நான் வந்து சொல்ல முடியும். வழிமறித்திருக்குதே மாடு மலை போல, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பாடுறதை அடிக்கடி நான் வந்து இப்போ தான் யூடியூப்பில் வந்துருச்சுல்ல, அதனால் நான் ரொம்ப அடிக்கடி கேட்பேன். அதுக்கப்புறம் என்சி வசந்த கோகுலத்தோட ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா பாட்டு இருக்கு இல்லையா, அவங்க அவங்கள தான் நான் முதல்ல கேட்டு ரசித்து, அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பாடுற பாட்டை வந்து அடிக்கடி ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா பாட்டை வந்து நான் வந்து நடைப்பயிற்சி போகும்போதெல்லாம் அதை வந்து நான் வந்து கேட்பேன். அப்புறம் இன்னொரு பாட்டு ராமசாமி தூதன் நானடா, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ராமசாமியோட தூதன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, பெரியாருடைய போற்றுகிறவன் அந்த பொருளில் இல்லை, பொதுவாகவே எனக்கு அந்த பாட்டு ராமசாமி தூதன் நானடா அப்படிங்கிற அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் நான் வந்து தொடர்ந்து அவருடைய இதில் வந்து தினமும் வாக்கிங் போகும்போது கேட்குற வழக்கம் எனக்கு உண்டு. அப்புறம் வழக்கமாகவே அவருக்கு அவர் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த சங்கீத கலாநிதி விருது, அதற்காகத்தான் இந்த பாராட்டு விழாவை, அவருடைய பணிகளை பாராட்டுவது என்பது ஒன்று. இப்பொழுது அவருக்கு கிடைத்திருக்கிற இந்த சங்கீத கலாநிதிங்கிற அந்த விருதுக்காகத்தான் நாம் இப்போது அவரை பாராட்டுகிறோம். அநேகமாக சங்கீத கலாநிதி விருது பெற்றவர்களே இளைஞர் இவர்தான் என்று நினைக்கிறேன், இல்லையா? இளைஞர் இவராகவும் இருக்கலாம், அல்லது இவரை போன்ற ஒரு சிலர் தான் அந்த சங்கீத கலாநிதி விருதை பெற்றவர்களாக இருப்பார்கள். வழக்கமாக சங்கீத கலாநிதி விருது மியூசிக் அகாடமியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து வழங்கி வருகிறார்கள் என்று நினைக்கிறேன். அது அதை வாங்க வேண்டும் என்பதற்காக பலர் வந்து பெருமுயற்சி செய்வார்கள். எழுபது எண்பது வயதிலெல்லாம் கூட அதை வாங்கவில்லையே என்று வருத்தப்படுகிறவர்கள் எல்லாம் உண்டு. நான் கேள்விப்பட்டேன், சங்கீத கலாநிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் ஒருத்தர் அப்படி கூட சொல்லிக்கிறார். அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த விருதுக்கு வந்து அந்த இசை உலகத்தில் அவ்வளவு பெரிய மதிப்பு அதற்கு உண்டு. அது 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 வந்து ஒரு பெரிய வரம் போல. ஆனால் அந்த வரத்தை பெறுவதற்காக பலரும் தவம் செய்வார்கள். அதுதான் வழக்கம். எதுவுமே வரம் வேண்டுமானால் தவம் செய்ய வேண்டும் இல்லையா? ஆனால் ஐயா வந்து அந்த வரம் அந்த அந்த வரம் வேண்டாம் என்று நினைத்தவர்கள். ஏன்னா அந்த விருதை கொடுக்கிற மியூசிக் அகாடமியில் நான் பாட மாட்டேன்னு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டார் சில காரணங்களுக்காக. அப்போது அந்த அந்த ஜலபதி தான் ஒரு இடத்துல சொன்னார், அது மாதிரி அந்த விருது வேண்டாம் என்பதற்காக எல்லா காரியங்களையும் செய்தவர். ஆனால் அவருக்கு விருது கொடுக்கிறார்கள். ஏன்னா அந்த விருதை கொடுக்கிற போது தான் அந்த அமைப்புக்கு வந்து பெருமை வருகிறது. சில பேருக்கு அந்த விருதை வாங்குகிற போது பெருமை, சில பேருக்கு வந்து அந்த விருதால் பெருமை கிடைப்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இவர்கள் வாங்குவதால் அந்த விருதுக்கு பெருமை கிடைக்குதுல்ல, அதுதான் வந்து அதுதான் வந்து முக்கியம். நான் படிக்கிற போது ஒரு நான் வந்து நான் தமிழ் படித்தவன் என்று எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழும் படித்தேன் ஏதோ கொஞ்சம். ஆனால் அதுக்கு முன்னாடி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன் நான். அப்போது நான் எஸ்ஐவிஇடின்னு ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில் நான் படித்தபோது அந்த எங்களுடைய வேதியியல் துறைக்கு தலைவராக இருந்தவர் அகோரம்னு ஒரு ப்ரொஃபஸர். அவர் வந்து அதுக்கு முன்னாடி அங்கே பிரின்சிபலாக இருந்தார், அதே கல்லூரியில் பிரின்சிபலாக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஸராக ஏதோ சில காரணங்களுக்காக ப்ரொஃபஸர் ஆனார். அப்போது அவர் வந்து பிரின்சிபலாக இருக்கிறதுக்கே தகுதி உள்ளவர். ஆனால் அவர் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறார். அப்போது அந்த ப்ரொஃபஸருங்கிற அந்த பதவி வந்து அவருக்கு வந்து சாதாரணமாக சொல்லும் போனால் ஒரு ஜுஜுபி, அவர் ஒரு மிக சாதாரண விஷயம். அதை அதை ரொம்ப அங்கே அதில் வர்ற பிரச்சனை எல்லாத்தையும் அவர் அழகாக டீல் பண்ணிட்டு போட்டார். லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அவர் வந்து டீல் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஒரு பதவிக்கு அந்த பதவிக்கு தகுதி உடையவர்களால் அந்த பதவி பெருமை பெறும். ஆனால் அந்த பதவியை விட அதிக தகுதி உள்ளவர்களால் அந்த விருதுக்கும் அந்த பதவிக்குமே பெருமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர்களால் சலபதி ஆகட்டும், டிஎம் கிருஷ்ணனா டிஎம் கிருஷ்ணாவாகட்டும், இவர்களால் அந்த விருதுக்கு பெருமை, அந்த பதவிக்கு பெருமை அப்படின்னு தான் அவர்களை கூர்ந்து பார்க்கிறவர்களும் கூர்ந்து பார்க்கிறவர்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் அது வந்து தெரியாமல் போகாது. அந்த அளவுக்கு அந்த விருதை தகுதிப்படுத்தியவர் என்கிற வகையில் இருவரையும் நான் பாராட்ட விரும்புகிறேன். வழக்கமாக சங்கீத கலாநிதி அப்படிங்கிற அந்த விருது வந்து ஒன்றே ஒன்று தான், வருஷத்துக்கு ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த மாதிரியான ஒரு விருது ஒரு குறைவான எண்ணிக்கையில் இருக்கும்போது அதுக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. நிறைய பேர் கொடுத்துட்டா அதுக்கு வந்து மதிப்பே இருக்காது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் பூரா ஒரே ஒரு கலெக்டர் இருக்கார், அதனால் அவருக்கு மதிப்பு. டிஸ்ட்ரிக்ட்லேயே ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நாலஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்துட்டாங்கன்னா அந்த கலெக்டருக்கு இருக்கிற மதிப்பு போயிடும். செக்ரட்டரியேட் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கலெக்டர்கள் சாதாரண அலுவலர்களை போல தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களே டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய மதிப்பு. ஏன்னா காரணம் ஒரே ஒருத்தர் இருக்கிறதால. அதே மாதிரி சங்கீத கலாநிதி விருது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. கலைமாமணி விருது போல அள்ளி அள்ளி கொடுக்கறது இல்லை, ஐயாறு எட்டு நெல் போல். அதனால் இது வந்து உங்களுக்கு அந்த ஒரு த இதுங்கிறதால அந்த இது வந்து ரொம்பவும் செலக்ட் பண்ணி ரொம்பவும் யோசித்து தான் அந்த விருதை கொடுக்குறார்கள். அதனால் வந்து அந்த வகையிலும் வந்து இவருக்கு உண்டு. அடுத்தது இவரோட உழைப்பு. இவ்வளவு உழைக்கிற ஒருத்தவரை நான் சமீப காலமாக நான் பார்க்கல. ஒரு நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா டி எம் கிருஷ்ணா வந்து அமெரிக்காவில் இருப்பார். அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்தா இமாலயத்தில் இருப்பார், இது போயிட்டு இருப்பார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருப்பார். இப்படி வந்து உலகம் சுற்றும் வாலிபன் போல அவர் பல ஊர்களிலும், அப்போ அவ்வளோ ஊர்களுக்கு போய் கச்சேரி பண்ணுறாருன்னு சொன்னால் அதுக்கான உழைப்பை வந்து அவர் வந்து கட்டாயமாக கொடுக்கணும். அப்புறம் வழக்கமாக இசையறிஞர்கள் வந்து இசை ப கச்சேரி பண்ணுவாங்க, அதோட நிறுத்திப்பாங்க, அதோட அவர்களுடைய எல்லை முடிந்து விடுங்கிறது தான் வழக்கமாக பார்க்கறது. ஆனால் இவர் வந்து அப்படி இல்லை. இவர் இவருடைய எல்லை என்பது அந்த மேடை, அந்த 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 கச்சேரி மேடையோடு நின்று விடுவதல்ல, அதையும் தாண்டி அவருடைய சமூக பார்வை இருக்கு இல்லைங்களா, அந்த சமூக பார்வை தான் இங்கே வந்து நாம் இவ்வளோ தூரம் பாராட்டுவதற்கு காரணம். வெறும் வெறும் இசை இசை நுட்பம், இசை அறிஞர் அப்படிங்கிறது இல்லை. அவருடைய அவருடைய நூல்கள் எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் அவர் எழுதுறாரு, தமிழில் வந்து அதை மொழிபெயர்த்து காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறது. அரவிந்தன் இப்போ சொன்னாங்களே, மொழிபெயர்ப்பாளர்னு கூட சொன்னாங்க இல்லையா, அவர் வந்து இவருடைய நூல்களை எல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறார். வழக்கமாக இசையில் வந்து வழக்கமாக ஒரு உயர்தட்டு மனப்பான்மை தான் இருக்கும் இல்லைங்களா, அவர்கள் பார்வை ஒரு மாதிரி தான் இருக்கும். அங்கேயே அதே மேடை கச்சேரியில் இருக்கிற மிருதங்கத்தை பற்றி யாருமே கவலைப்படுவதில்லை. மிருதங்கத்தை எப்படி தயார் பண்ணுகிறார்கள், அதற்கு யார் யாரெல்லாம் உழைக்கிறார்கள், அது எந்த எந்த சமூகம் அதை செய்கிறது என்கிறத பற்றியெல்லாம் கவலையே யாரும் படுவதில்லை. எனக்கு தெரிந்து அதை பற்றி கவலைப்பட்ட ஒரே மனிதர் வந்து டி எம் கிருஷ்ணா தான். அவர்களையெல்லாம் போய் பார்க்கிறார், அவர்களையெல்லாம் போய் பார்க்கிறார், அவர்களிடத்துல வந்து நேர்முகம் காண்கிறார். அந்த இடத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கம் உள்ள ஒருத்தர் எப்படி போகிறாருன்னு தெரியாது, போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அந்த மாட்டு தோலை எடுக்கிற இடத்துக்கெல்லாம் வந்து அவர் போகிறார், நேரடியாக போகிறார், அங்கே இருந்து அவர்களிடத்தில் பேசுகிறார், அதையெல்லாம் எப்படி நடக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிறார். இதெல்லாம் வந்து இது மாதிரியான ஒரு பார்த்து அதை பற்றியெல்லாம் ஒரு நூல் எழுதுகிற, வாங்க கண்ணன் உட்காருங்க, இந்த மாதிரியான ஒரு நூலை வந்து செபாஸ்டியன் அண்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிற அந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்தில் வாசிக்க முடியாதவர்கள் தமிழில் வந்து அதை மொழிபெ அரவிந்தன் வந்துட்டு இருக்கார், அரவிந்தன் மொழிபெயர்த்திருக்கிறார், காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறது. அந்த நூலை எல்லாம் படிக்க வேண்டும். படித்தால் வந்து இவரை பற்றியான மதிப்பு வந்து இன்னும் கூடும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இவர் வந்து ஒரு டி எம் கிருஷ்ணா போல சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட, இடதுசாரிகளின் மீது ஒரு ஒரு பற்றுதல் கொண்ட ஒருவர் வந்து அப்படியே அந்த சமூகத்திலிருந்து உருவாகி விடுவாரா என்று சொன்னால் அப்படி கஷ்டம். அதுக்கு ஏதோ ஒரு பாரம்பரியம் உண்டு என்று தான் கருதுகிறேன். அந்த பாரம்பரியத்திலே நவீன காலத்திலே நான் யாரை பார்க்கிறேன்னு சொன்னால் வாராவை பார்க்கிறேன். வ ராமசாமி ஐயங்கார் என்று ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் வந்து புரட்சிகரமான ஒரு எழுத்தாளராக, சீர்திருத்த ஆர்வம் கொண்ட ஒரு எழுத்தாளராக அவர் இருந்தார். அது நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவரை வந்து அண்ணா வந்து அக்ரஹாரத்தில் பிறந்த அதிசய பிறவி என்று அவரை அழைத்தார். அவர் வந்து இடதுசாரி தன்மைகளோடு வெகு மக்களுடைய உழைப்பை போற்றுபவராக அவர் இருந்தார். ஒரு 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 ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவர் வந்து இங்கே சமூகத்தில் இருந்தார். இவருக்கு முன்னோடியாக நான் அவரை பார்க்கிறேன். அவருக்கு பிறகு, வாராவுக்கு பிறகு ஞானி என்றொரு அறிஞர் இருந்தார் சென்னையில். அவர் வந்து இந்த மாதிரியான மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக, ஈழ விடுதலை போராட்டங்களுக்கெல்லாம் ஞானி கலந்து கொண்ட கூட்டங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். பல ஆலோசனைகளை அவர் தருவார். எப்படி போராட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் யோசிக்கிற போது ஒரு இரண்டு மணி நேரம் நான் வந்து ஒவ்வொருத்தவர் இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை நடத்தலாம், இந்த போராட்டம் இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்றெல்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசுகிற போது இவர் எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு அழகான ஒரு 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 விஷயத்தை அவர் சொல்லுவார், இப்படி செய்யலாம். அதை வந்து எல்லோரும் ஒப்புக்கொள்ளுகிற மாதிரியாக அது இருக்கும். அவர் வந்து இந்த வாராவுக்கு அடுத்தபடியாக வருகிற வரிசையில் அவர் இருக்கிறார். அந்த இந்த வாரா ஞானிக்கு அடுத்தபடியாக நான் டி எம் கிருஷ்ணாவை இந்த வகையில் நான் பார்க்கிறேன். இந்த வகையில் இடதுசாரிகளுக்காக, வெகு மக்களுக்காக, துன்பப்படுகிறவர்களுக்காக, துயரப்படுகிறவர்களுக்காக யார் வந்து கலைஞன்கிறவனே அவன்தானே. கலைஞன்கிறவன் வந்து வசதியானவனுக்காக வாழ்கிறவன் அல்ல. யார் துடித்து கொண்டிருக்கிறார்களோ, யார் துன்பப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு அவர்களுடைய துன்பத்தை இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசுநாதர் சொன்னது மாதிரி யார் துன்பப்படுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்கிற ஒருவர் தான் வந்து கலைஞராக இருக்க முடியும். ஆக அந்த வகையில் ஒரு உண்மையான கலைஞராக டி எம் கிருஷ்ணா அவர்கள் விளங்குகிறார் என்று நாங்கள் கருதுகிறோம். அதற்காக அவரை நாங்கள் பாராட்டுகிறோம். மகிழ்ச்சி. அடுத்தது என்னுடைய நண்பர் ஜலபதியை பற்றி கொஞ்சம் பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஜலபதியை பாராட்டுவது என்பது அது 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 சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியவில்லை. அவருடைய நெருங்கிய நண்பராக நான் இருந்திருக்கிறேன் இருக்கிறேன். தொடக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று நான் நினைக்கிறேன். அப்போ வந்து அவர் வந்து மறைமலையடிகள் நூலகம் என்ற ஒரு நூலகத்திலே நூலகராக இருந்தார். அப்போது வந்து அவர் வந்து பிகாம் படித்துவிட்டு எம்ஏ வரலாறு படித்திருக்கிறார், அவ்வளோதான். அதற்கு பிறகுதான் அவர் வந்து ஜேஎன்யூவில் பிஹெச்டி பண்ணது, அதெல்லாம் பிறகுதான். அப்போது அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு கட்டுரை எழுதினார். சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்து கொண்டிருந்த ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில் வந்து மேயோவை பற்றி ஒரு கேத்தரின் மேயோ என்று ஒரு அம்மையார், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், வரலாறு தெரிந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து இந்தியாவுக்கு வந்து மதர் இந்தியா என்கிற ஒரு நூலை அவர் எழுதினார். அந்த நூலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியர்கள் வந்து சுயராஜ்யத்துக்கு சுதந்திரத்திற்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் ஊடுபாவாக வைத்துக்கொண்டு அந்த நூலை எழுதினார். அந்த நூலை பற்றி ஒருவர் எமில்சன் என்று நினைக்கிறேன், அவர் வந்து அந்த நூலை பற்றி ஒரு கருத்தை எழுதியிருந்தார். அதை வந்து மறுத்து ஜலபதி அவர்கள் ஒரு கட்டுரையை எழுதினார் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு. அந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு ஆசிரியராக இருந்தவர் வந்து அம்பிராஜன் என்று நினைக்கிறேன், S Ambirajan, K R Srinivasa ஐயங்காருடைய மகன் அவர். அவர் வந்து ஐஐடி மெட்ராஸில் இது எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தவர். அவர் வந்து அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தார். அந்த பத்திரிகைக்கு ஜலபதி அந்த கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயரை வந்து முதல்லையும் அவருடைய பெயரை இரண்டாவதும் போட்டிருப்பார். நான் கூட கேட்டேன் எதுக்குன்னு. அது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு லெஜிட்டிமசிக்கு தான் சொல்லிட்டார் உண்மையாக. ஏன்னா நான் வந்து அப்போ வந்து பிஹெச்டி பண்ணி கொண்டிருந்தேன், பிஹெச்டி செய்து கொண்டிருந்தேன். அவர் வந்து அப்போது பிஹெச்டி சார். அப்போ வந்து அதிலே உங்களுக்கு தெரியும் இந்த நிலைமை எப்படி இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு அல்லது ஐந்து அண்ணா அன்னையிட்டத்தி எந்த வருஷங்க கண்ணன்? தொண்ணூற்றி எட்டு. தொண்ணூற்றி எட்டில் வந்து அன்னையிட்ட தீ என்கிற புதுமைப்பித்தனுடைய நூலை வந்து சென்னையில் வெளியிட்டோம்.
அநேகமாக சென்னையில் இருக்கிற எல்லா தரப்பு எழுத்தாளர்களும் கலந்து கொண்ட முதல் கூட்டம் அதுன்னு நினைக்கிறோம். வழக்கமாக ஒரு கூட்டம் அப்படின்னா அந்தந்த ப அந்தந்த குழு மட்டும்தான் வருவாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடதுசாரிகள், வலதுசாரிகள், அந்த சாரிகள், எல்லா சாரிகளும் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த முதல் கூட்டம் அதுதான். அந்த கூட்டம் அந்த கூட்டம் அவ்வளவு கூட்டம், விற்பனையும் அதிகம். அப்போ தான் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு கண்ணன் சொன்னார், நான் வந்து பிஸ்னஸை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அவங்க வந்து துணிக்கடையும் வச்சுருந்தாங்க. அப்புறம் தான் புத்தக கடையில் கவனம் செலுத்தினது அந்த கூட்டத்துக்கு பிறகு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அந்த கூட்டத்தில் வந்து ஜலபதி வந்து காம்பேரர், அவர் தான் வந்து தொகுப்பாளர். அப்போ வந்து ஜலபதி என்ன பண்ணார், அதியமான் வாங்க என் பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொன்னார். நர்வஸாக இருந்திருப்பாரோ என்னமோ தெரியல, அதனால் வந்து பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடந்த கூட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பக்கத்தில் அவருக்கு வந்து ஒரு துணையாக நான் உட்காரும்படியாக அமைஞ்சது. அந்த முதல் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா என் நான் மேலே இருந்தேன், அவர் வந்து அடுத்ததாக இருந்தார். இந்த தொண்ணூத்தெட்டு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பக்கத்தில் வந்து உட்காரும்படியான ஒரு கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஜலபதிக்கு ஒரு ஐம்பது கொண்டாடினோம் சென்னையில். அந்த ஐம்பது கொண்டாடின விழாவில் வந்து டி.எம்.கிருஷ்ணா பேசினார், ராமச்சந்திர குஹா பேசினார், ஸ்ரீநாத் ராகவன், வசந்தி தேவி, இவங்க எல்லாமே அந்த கூட்டத்தில் பேசினாங்க. நான் வந்து அந்த கூட்டத்துக்கு காம்பேரர். அந்த கூட்டத்துக்கு நான் வந்து காம்பேரர். என்னோட இடம் எங்கே போயிட்டே இருக்கு, ஜலபதியோட எங்கே இடம் எங்கே போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது சொல்கிறேன். அப்புறம் இந்த இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்த்துறையில் கடைசியாக கீழே போட்டிருந்தாங்க. இது என்ன, இது என் பேரை இவ்வளோ கீழே போட்டிருக்கீங்களே, சும்மா கிண்டல், எல்லாமே கிண்டல் தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன் என் பேரை கீழே போட்டிருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ வந்து பெருமாள் முருகன் எழுத்தாளர் வந்து நாயகர்கள் மேலே நாமெல்லாம் கீழே அப்படின்னு ஒரு புராசத்தோட போட்டார். இப்போ இது வந்து இங்கே குறைந்து கொண்டு வருவது என்று அந்த அர்த்தத்தை சொல்லவில்லை. ஜலபதி வந்து எப்படி மேலே மேலே போய்கொண்டிருக்கிறார் அந்த இதில் நான் சொல்கிறேன். கூடவே தான் இருக்கிற நண்பர், அவருடைய படிப்பு, அவருடைய உழைப்பு, இதுதான் வந்து அவர் வந்து இவ்வளவு தூரம் மேலே போகிறதுக்கு காரணம். உழைப்புன்னா வந்து சாதாரண உழைப்பல்ல, இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளவு உழைப்பை வந்து அவர் செலுத்துவார். வந்து ஒரு ஒரு மாதத்தில் அவர் வந்து இருபது ஆண்டுகளாக தொகுத்து வைத்திருந்த குறிப்புகளை வைத்து ஒரு ஆறு மாதத்தில் மூன்று புத்தகங்களை அவரால் வந்து கொடுக்க முடியும்.
அந்த புத்தகங்கிறது வந்து ஏதோ இந்த மணிமேகலை பிரசுரத்தில் போடுவாங்க இல்லையா, பக்கம் ஒரு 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 ஆசிரியர் பேரை போட்டு நூறு புஸ்தகம் போடுவாங்களா, அந்த மாதிரியான நூறு புஸ்தகம் கிடையாது. அது ஒவ்வொன்றும் நூறு புஸ்தகத்துக்கு சமமான புத்தகங்களை அவர் வந்து எழுதியிருப்பார். அதெல்லாம் படித்து அதை படித்திருக்கிறவர்களுக்கு தெரியும். படிக்கவில்லை என்று சொன்னாலும் அதை வாங்கி படிங்கள். கலைக்களஞ்சியம்னு ஒரு புஸ்தகங்க, கலைக்களஞ்சியத்தினுடைய கதை அப்படின்னு ஒரு புஸ்தகம். தமிழில் வந்து முதன் முதலாக கலைக்களஞ்சியம் வந்தது தமிழில் தான். இந்த கலைக்களஞ்சியம் நூலை வந்து எப்படி வந்து அந்த நூல் உருவானது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன புஸ்தகம் தான் அவர் எழுதியிருக்கிறார். அந்த சின்ன புஸ்தகம்னு எல்லாருமே அதை சொல்லுவாங்க. ஒரு பெரிய புத்தகத்தை, அதாவது கலைக்களஞ்சியம் போன்ற ஒரு பெரிய புத்தகத்தை பற்றிய ஒரு சிறிய புத்தகம் அந்த கலைக்களஞ்சியத்தினுடைய கதை அப்படின்னு. அந்த புத்தகம் வந்து அருமையான புத்தகம். அவ்வளவு சிறிய புத்தகம்னாலும் அதுக்கு எவ்வளவு உழைப்பை செலுத்தி இருப்பார். அதில் வந்து ஒரு சொல்லை நீங்கள் வந்து எடுக்க முடியாது. அப்புறம் இன்னொரு சொல் இருந்ததுன்னா அதுக்கு பின்னால் ஒரு வரலாறு உண்டு. அது மாதிரியான ஒரு ஒரு அருமையான உழைப்பை கொடுக்கிற புத்தகங்களை வந்து அவர் வந்து செய்திருக்கிறார். ஒரு புத்தகம் அல்ல, இதை போல நிறைய புத்தகங்களை அவர் செய்திருக்கிறார். ஆங்கிலத்தில் எழுதுகிறார், தமிழில் எழுதுகிறார், ரெண்டு மொழிகளிலும் அவர் வந்து எழுதுகிறார். இது வந்து அவருடைய உழைப்பு. அப்புறம் கூர்மையான பார்வை அவருக்கு உண்டு. எதை பற்றியும் ஒரு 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 எதையும் கூர்மையாக, நுட்பமாக சொல்லிக்கிறாங்களா, நுவான்சஸ்ன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி ரொம்ப கூர்மையாக எல்லாத்தையும் பார்ப்பார். ஆனால் அப்படி பார்க்கிற போது வந்து அந்த ப்ராடு பிக்சரில் அது எங்கே வருது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஒருவேளை அந்த சில பேர் வந்து அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துவார்கள், மற்ற பற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த பெரிய பிக்சரில் இந்த விஷயம் எங்கே இருக்கிறது என்கிற மாதிரியான ஒரு பார்வை அவருக்கு உண்டு. அப்புறம் எப்போதும் வந்து ஒரு விழிப்பு நிலையிலேயே அவர் இருப்பார். ஒரு எதையுமே வந்து சாதாரணமாக அவர் கருதிவிட மாட்டார். எல்லாவற்றிலும் ஒரு நகைச்சுவையோ, எல்லாவற்றிலும் ஒரு ஒரு அது அதில் இருக்கிற ஒரு பார்வை இருக்கும், பர்ஸ்பெக்டிவ் ஒன்று சொல்கிறாங்களா, அது வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு தடவை நாங்கள் ரொம்ப முன்னாடி கைலாசநாதர் கோயிலுக்கு போயிருந்தோம் காஞ்சிபுரத்தில். அப்போது காலையில் அதை போய் பார்க்க போயிருந்தோம். நான் இந்திரன் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க, பெரிய ஓவிய விமர்சகர். அப்புறம் ஒரு ஓவியர் சந்துருன்னு ஒரு ஓவியர். அப்புறம் இந்த பழனி பாரதின்னு இப்போ பாடலாசிரியராக புகழ்பெற்றிருக்கிறாரு அவர். அவங்க எல்லாம் அப்போல்லாம் புகழ்பெறாத ஒரு காலம், அப்போ தொடக்க காலம். இதெல்லாம் நாங்கள் வந்து கைலாசநாதர் கோயிலை போய் பா காஞ்சிபுரத்தில் பார்க்கணும்னு சொல்லி ஒரு நாள் காலையில் போயிட்டு அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். பார்த்தா அந்த ஊரெல்லாம் கோயிலாக இருக்குது, தெருவெல்லாம் கோயிலாக இருக்குது. அப்போ தான் யாரோ சொன்னாங்க, பக்கத்தில் இருந்தாங்க, என்னங்க தடுக்கி விழுந்தா கோயிலாக இருக்கே அப்படின்னாங்க. அப்போ தான் ஜலபதி சொன்னார், தடுக்கிறதே கோயில் தான். இப்படி ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவார். அது வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். ஆனைக்கட்டியில் வந்து ஒரு கூட்டம் கண்ணன் ஏற்பாடு பண்ணியிருந்தார். மூணு நாள் கூட்டம். முதல் நாள் வந்து அப்போ தான் பேச்சு தொடங்குது. அப்பயே தளபதி ஏதோ பேசினார். நான் அப்படியே வியந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தேன். உடனே பெருமாள் முருகன் சொன்னார், இருங்க இதுக்குள்ளேயே இன்னும் மூணு நாள் இருக்கு, அப்படின்னு சொன்ன மூணு நாளும் நீங்கள் வேர்க்கலாம், இப்பயே வேர்ந்து முடிச்சிடாதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொன்னார். எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அப்படி வந்து இது வந்து என்னை மட்டும் கவருகிறார் என்று நீங்கள் நினைத்துக்கிறார், என்னை போல அவருடைய சம வயதினரை மட்டும் கவருகிறார் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவருடைய வயதை விட அதிகம் இரண்டு மடங்கு வயது உள்ளவர்களை எல்லாம் அவர் கவர்ந்திருக்கிறார். சுந்தரராமசாமியை அவர் கவர்ந்திருக்கிறார். சுந்தரராமசாமி வந்து யாரை பற்றியும் உடனே ஒரு கருத்து சொல்லிவிட மாட்டார் என்று உங்களுக்கு தெரியும். அவரை வந்து ஜலபதி வந்து கவர்ந்திருக்கிறார். அதே போல அவராவது படைப்பு ஆர்வம் உள்ளவர், படைப்பு அறிஞர் அப்படிங்கிறது. இன்னொரு பெரியவர் தங்கப்பா என்று உண்டு, கேள்விப்பட்டிருப்பீர்கள். சங்க இலக்கியத்தை தமிழில், சங்க இலக்கியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். லவ் ஸ்டாண்ட்ஸ் அலோன்கிற புத்தகமெல்லாம் வந்திருக்கிறது. அவர் வந்து ஜலபதியினுடைய பேச்சை வந்து அவ்வளவு கேட்பார். ஜலபதியை வந்து அப்படி கேட்பார். அவர் வந்து ஜலபதிக்கு முன்னால் வந்து அவர் வந்து அவருடைய வயதை ஒத்தவரை போல அவர் நடந்து கொள்வார். இவருக்கும் அவருக்கும் வயது வந்து அவ்வளவு வித்தியாசம். ஆனால் அவர் வந்து ஜலபதியினுடைய பேச்சையெல்லாம் வந்து அவர் கேட்பார். அந்த அளவுக்கு அவரையும் கூட கவர்வார் என்கிற ஆற்றல் அவருக்கு உண்டு. ஒன்றும் இல்லை, என்ன ஜலபதிக்கு இருக்கிற சிறப்பு அப்படின்னா, அவர் எழுதுகிற போது அவர் வந்து எந்த சொல்லை பயன்படுத்துகிறாரோ அந்த சொல்லினுடைய பொருளை, என்ன பொருளோ அதை பயன்படுத்துகிறார், அவ்வளோதான். மற்றவரெல்லாம் சொல்லை பயன்படுத்துகிறோம், ஆனால் அது முழு பொருளை கொடுக்கிற அந்த சொல்லை இருக்குல்ல, அது வந்து ஜலபதி பயன்படுத்துவார். அப்படித்தான் என்ன அவருடைய சிறப்புன்னா அதுதான். இது என்ன சாதாரணம் போல உங்களுக்கு தோணும். நீங்கள் அவருடைய கட்டுரைகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் வந்து உங்களுக்கு அது தெரியும். அப்புறம் அவர் வந்து அவருடைய கொடை இல்லாத அறிவுத்துறைன்னு தமிழகத்தில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவரை பற்றி ஒருத்தர் சொன்னார், ரொம்ப நான் சொல்கிறதெல்லாம் இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, இவ்வளவு தூரம் மற்றவரெல்லாம் அறியாத காலத்திலே ஒருத்தர் சொன்னார், ஜலபதி வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபஸரான்னு என்கிட்ட கேட்டார். புதிய வெற்பன் கேட்டார், இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா அப்படின்னு கேட்டார். அப்புறம் சில பேர் வந்து அவரை வந்து தமிழ் ப்ரொஃபஸர்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சாகித்ய அகாடமி வந்தபோது பல பத்திரிகைகளும் வந்து தமிழ் பேராசிரியர் ஆயிரா வெங்கடாஜலபதிக்கு சாகித்ய அகாடமி பரிசு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது தமிழ் ப்ரொஃபஸரான்னு தெரியாது. அவர் வந்து அவருடைய ஆங்கிலத்தை பார்த்துவிட்டு அவர் ஆங்கில பேராசிரியர் என்று நினைத்தவர்கள் உண்டு. அப்புறம் வந்து அவர் வந்து வரலாற்று பேராசிரியர், சில பேர் சோசியாலஜி ப்ரொஃபஸர் அப்படின்னு அவரை நினைத்துக் கொள்வார்கள். ஏன்னா அந்த மாதிரியான சமூகவியல் பின்புலத்தோடு பல நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதனால் வந்து அவர் வந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு வந்து அவர் நிறைய மொழிபெயர்ப்புகளை செய்திருக்கிறார். அதனால் வந்து அவரை ஆங்கில பேராசிரியர் என்று நினைத்துக் கொள்வார்கள். இப்படி பல துறையிலும் வந்து அவர் வந்து சிறப்பாக அவர் செயல்பட்டிருக்கிறார். இப்போ யாருக்காவது ஒரு இளைஞர்களுக்கு வந்து எதையாவது பற்றி சொல்லும்போது நான் மறுபடியும் மறுபடியும் ஜலபதியினுடைய பெயரைத்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் வந்து இப்போது வானொலியினுடைய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறேன். வானொலியில் வந்து பட்டேல் மெமோரியல் லெக்சர்ஸ் அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று நடக்கும். வருஷத்துக்கு ஒன்றே ஒன்று நடக்கும். பெரிய அறிவாளிகளை கூப்பிட்டு அதில் வந்து பேச சொல்லுவாங்க. ராஜாஜி எல்லாம் பேசியிருக்கிறார். அந்த பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ரொமிலா தாப்பர் அப்படிங்கிறவங்க ஒரு ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் ஜேஎன்யூவில் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பேச்சு இந்த விஷயத்தில் எப்படிடா ஜலபதி அப்படின்னு பார்த்தா அந்த ரொமிலா தாப்பரோட அந்த பட்டேல் மெமோரியல் லெக்சர் நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறீங்க. அது தமிழில் மொழிபெயர்த்து நூலாக வந்திருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப முன்னாடி. அந்த மாதிரி எந்த துறையில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் ஜலபதி வந்து அதில் வந்து ஏதோ ஒரு பங்களிப்பை வந்து அவர் செய்திருப்பார். வட்டார வழக்குகள் பற்றி எழுதினா அதில் வந்து குஜிலி இலக்கியத்தை பற்றி எழுதியிருப்பார். எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் வந்து அவருடைய அறிவு செயல்பாடு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்கும். இது மாதிரியான ஒரு ஒரு அவரை பாராட்டுவதற்கான அல்லது அவருடைய அவரை பற்றியான எனது நினைவுகளை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.